நான் ஒன்றை சொல்லுகிறேன், பெருமைக்கு சொல்லவில்லை. உலகம் சுற்று வாலிபன் படத்தில் நான் ஜப்பானில் படப்பிடிப்பில் இருந்தேன். 9 லட்சம் பேர்கள் ஒரு நாள் அங்கே அந்த பகுதியில் அதற்குள் கூடியிருந்தார்கள். எப்போதும் சராசரி 7 லட்சம் பேர் கூடுவார்கள். அங்கே ஒரு இடத்தில் படப்பிடிப்பு நடந்து கொண்டிருந்தது. யாரோ ஒரு ஜப்பானியர், ஒரு 35-40 வயது இருக்கும். நான், என்னோடு நடித்த சந்திரகலா, மற்ற பெண்கள், இந்த பக்கம் என்னுடைய அசிஸ்டன்ட் உட்கார்ந்து கொண்டிருக்கிறோம் ஒரு வளைவில். காரணம், அங்கே ஒரு அழகான ஒரு இடம் இருந்தது. அதை படம் பிடிப்பதற்காக கேமராவை ஆங்கிள் சொல்லிவிட்டு நான் உட்கார்ந்து கொண்டிருந்தேன். இந்த காட்சி இந்த இடத்திலே இதைத்தான் எடுக்கிறேன், ஏதோ துண்டு துண்டாக இருக்கிறேன் என்று கவலைப்படாதே, தொடர்ந்து எடுக்கின்ற ஒரு அந்த தொடர்ச்சியாக எண்ணி அந்த முகபாவங்கள் மகிழ்ச்சி இதை கூத்தாட வேண்டும் என்றெல்லாம் சொல்லிக் கொண்டிருக்கிறேன். அவர் கொஞ்சம் குடித்து விட்டிருந்தார் போல் இருக்கிறது. சுற்றிலும் ஜப்பானியர்கள், வெளிநாட்டவர்கள். அங்கிருந்து வந்தார். கொஞ்சம் பார்த்து கொண்டே இருந்தார். கண்ணாடியும் போட்டிருக்கிறார். எப்படியோ கையை தூக்கி ஆசி குரு தூக்கினார். அந்த கை எங்கே போயிட்டு என்றால் தோள்பட்டைக்கு போயிற்று. மன்னிக்கவும், தொடக்கூடாத இடத்தில் கை கொண்டு போய்விட்டார். நான் என்ன செய்தேன் என்று எனக்கு தெரியாது. ஒரு அறை, அவருடைய கண்ணாடி கீழே விழுந்தது, அவரும் கீழே விழுந்தார். இது என்னுடைய தைரியத்தையோ துணிச்சலையோ அல்லது பலத்தையோ காண்பிப்பதற்காக சொன்னதல்ல. இந்த பண்பாடு வளர்ந்தால் நமக்கு இடம் பொருள் தெரியாது. இடம் ஏவல் பொருளாதான் சொல்கிறார்கள், அதெல்லாம் தெரியவே தெரியாது, தானாக வந்துவிடும். அந்த வழக்கத்திற்கு மக்களை தயார் செய்ய வேண்டும் என்பது என்னுடைய நோக்கம் அங்கே நடந்துவிட்டது. இன்னொரு இடத்திலும் நாங்கள் வெளியே போகும்போது உள்ளே வருவார்கள். அதான் அவர்களுக்கு பழக்கம். குட் அப்படிம்பாங்க. அங்கேயும் அடி. நான் அழைத்து போயிருக்கிறேன். இந்த சகோதரிகளுக்கு எந்த அவமானம் தமிழ் பெண்களுக்கு வரக்கூடாது என்பதற்காக அந்த உணர்வோடு நாம் செய்தோம். ஒரு ஜப்பான்காரன் கூட கோபித்துக் கொள்ளவில்லை. அவர் கேட்டார்கள், என்ன இது என்றார்கள். ஆங்கிலத்தில் சொன்னார். உடனே அவரே திட்டி அவனை அங்கிருந்து அப்புறப்படுத்தினார்கள். அது அவர்கள் நாட்டு பண்பு. இதை சொல்லுவதற்கு காரணம், என்னுடைய வயதில் ஏறத்தாழ இப்போ அப்படித்தான், என்னால் பொறுத்துக் கொள்ள முடிவதில்லை.